இவர்கள் வந்து பேசுகிறார்கள். ஆனால் நாங்கள் தேவர் சமுதாயம் தேவேந்திர சமுதாயம் ஒற்றுமையாக இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் நீங்கள் பாளையப்பட்டி எதுக்கு வாங்கிட்டு போனீங்கன்னு எங்களுக்கு தெரியும். அதை நாங்கள் பேச மாட்டோம். ஆனால் அதை நாங்கள் பேசுவோம், அடுத்த காணொலியில் பேசுவோம். இப்போ நாங்கள் பேச மாட்டோம். ஏன்னா நாங்கள் ஒற்றுமையை விரும்புகிறோம். ஆனால் அந்த விஷயத்தை நாங்கள் வந்து பேசுவோம், அடுத்த காணொலியில் பேசுவோம். அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி சமூக வலைத்தளங்களில் சில யூடியூப் சேனல்ஸில் உட்காந்துக்கிட்டு நிறைய பேர் கே.என். இசக்கிராஜா தேவர் அவர்களை பார்த்து வந்து இன்றைக்கி வந்து கதறிட்டு இருக்காங்க. அண்ணே இப்படி பண்ணிட்டீங்களே, அண்ணே அண்ணே இப்படி பண்ணிட்டீங்களே அண்ணேன்னு ஒரே கதறல் வீடியோஸாக கதறல் சத்தமாக இருக்குது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, காரணம் வந்து இசக்கிராஜா தேவர் அவர்கள் கிடையாது. சிலர் நினச்சிட்டு இருக்காங்க அவங்க போடுற வீடியோஸில் வந்து இசக்கிராஜா தேவர் அவர்கள் தான் முதலுக்கு காரணம், எப்போவுமே அப்படி தானே அந்த மாதிரி போட்டுட்ருப்பாங்க. ஆனால் வந்து உண்மை அது கிடையாது. என்ன அப்படின்னு பார்த்தா, அந்த ஊரில் அந்த ஊர் மக்கள் நத்தத்துப்பட்டிக்கு சார்ந்த அந்த இருக்கன்குடி மாரியம்மன் கோயில், அந்த ஊர்களுக்கு இடையே அந்த மக்களுக்கிடையே சில இருந்த பேச்சுவார்த்தை, அதை அரசாங்கம் வந்து அதுக்கான நடவடிக்கைகளை செய்து வருகிறது. காவல்துறையும் சட்டமும் அதற்கான நடவடிக்கைகளை செய்து வருகிறது. தேவையில்லாமல் எங்கேயோ இருந்து ஒரு அவர்கள் சார்ந்த ஜாதி தலைவர் அவர் வந்து நாங்கள் வந்து போராட்டம் செய்வோம், நானே களத்தில் இறங்கி போராடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போராட்டத்தையும் அறிவிச்சிருக்காரு. செப்டம்பர் கடைசியில் வந்து நாங்கள் போராட்டம் பண்ண போகிறோம் அப்படின்னு அவரும் அறிவிச்சிட்டு போயிருக்காரு. அதற்கு பிறகு அதை அப்படியே விடாமலும் அவரை சார்ந்த அந்த கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் யூடியூப் சேனலில் உட்காந்துக்கிட்டு அதை பிரச்சனையாக்குறது, அதாவது கவனத்தை திருப்பணும்ல. அவர் பேசிட்டு போயிட்டார், ஏன்னா யாருமே கவனிக்க மாட்டேங்காங்க. அப்போ என்ன செய்ய முடியும்னு சொல்லுங்கள். அப்போ இந்த யூடியூப்பில் இருக்கிறவங்க பேசுகிறாங்க, பேசி அதோட உண்மை நிலவரம் என்னன்னு தெரியுமா, ஏன் எங்கள் தலைவர் இப்படி சொன்னார் தெரியுமா, பாருங்கள் ஆதாரத்தை பாருங்கள் அப்படின்னு சொல்லி யூடியூப்பில் பேசுகிறாங்க. ஸோ இதற்கு தான் கே இசக்கிராஜா தேவர் அவர்கள் வந்து ஒரு தகுந்த ஒரு பதிலை கொடுத்தார். உடனே esakkirajathevar பேசிட்டாரா, esakkirajathevar தான் இதற்கு முழு காரணம், எப்படி நம்ம தலைவர் பேசினதெல்லாம் மறந்துடும். அதை அந்த யூடியூப்பில் முட்டு கொடுக்குற ஒரு நபர் வந்து சொல்கிறாரு, esakkirajathevar அவர்கள் தான் காரணம், நீங்கள் போராட்டம் நடத்தினா நீங்கள் ஆரம்பித்தா நாங்கள் முடிப்போம். ஆல்ரெடி ஆரம்பிச்சுட்டு போயிட்டாங்க நண்பா, ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேவா? ஆல்ரெடி அவர் வந்து நாங்கள் போராட்டம் நடத்த போகிறோம், நானே இறங்கி போராட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அது எந்த மாதத்தில் போராட்டம் நடத்த போகிறோம், எந்த தேதியில் நடத்த போகிறோன்னு வரைக்கும் சொல்லிட்டு போயிட்டார். ஓகேவா? அதற்கு பிறகு தான் இங்கே பதில் கொடுத்துருக்காங்க, நீங்கள் போராட்டம் நடத்தினா நானும் போராட்டம் நடத்தணும்னு தான் esakkirajathevar அவர்கள் சொல்லியிருக்காங்க. இது இவர் இது esakkirajathevar தான் போராட்டம் நடத்தினார். அப்போ நீங்கள் அந்த காணொலியும் பார்க்கல, esakkirajathevar அவர்கள் பேசின காணொலியும் முழுசாக பார்க்கல. பார்க்காம எதையாவது வந்து வளர்றது, அதை வந்து ஒரு ஆக்ரோஷமாக வளர்றது, ரொம்ப ஆக்ரோஷமாக பேசிட்டா எல்லோரும் பயந்துருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ரோஷமாக வளர, ஏதாவது பேசினா அதை கரெக்டாக பேசணும். அதுவும் இல்லாமல் சில விஷயங்கள் பண்ணுறாப்புல, அதாவது என்னென்னா, அதாவது esakkirajathevar பேசுகிறாரா, esakkirajathevar வலிமையாக இருக்கிறாரே, அப்போ esakkirajathevarஐ எப்படியாவது வலிமையிழக்க வைக்கணும் அப்படின்னு என்ன செய்யணும்? அப்போ அதே சமுதாயத்தில் இருக்கிற மற்ற தலைவர்கள் இருப்பாங்களா, அவங்ககிட்ட போய் பேசணும். பாருங்கள் எசக்கிராஜன் எங்களை போட்டு அடிக்கிறார் அப்படின்ட்டு.
அதாவது அவர்கள்ட்ட போய் பேசணும். ஐயாவது அந்த தலைவர்கள்ட்ட பேசி அவர்கள்ட்ட சமாதானம் பண்ணி இந்த தரப்பை வந்து வலிமை இழக்க செய்கிறது. இது காலங்காலமாக பாண்டியர் காலத்திலிருந்து வந்துட்டு தான் இருக்குது. வெட்டும்பெருமாள் பாண்டியருக்கும் சீவலமர பாண்டியருக்கும் சண்டை நடக்கும்போது பார்த்திங்கன்னா இரண்டு தரப்புக்குமே இங்கே ஒரு தரப்புக்கு ஒரு டீமு, ரெண்டு தரப்புமே சேர்ந்து இருந்துருந்துச்சுன்னா இன்றைக்கு பாண்டியர்கள் ஆட்சி தான் இன்றைக்கும் நடந்துட்டு இருந்திருக்கும். ஆனால் அன்றைய காலத்தில் பிரிஞ்சிருந்ததுனால தான் இவ்வளோ பிரச்சனை. அதே மாதிரி அதே ஒரு வேலையை தான் இவர்கள் வந்து அவர்கள் அவர்கள் சமுதாயத்தை எப்படி வந்து ஒற்றுமையாக வைத்திருக்க வேண்டும் அப்படிங்கிறத அவர்கள் தெளிவாக தெரிஞ்சிருக்காங்க. தேவர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா புரிஞ்சுக்கோங்க, அவர்களும் அவர்கள் தரப்பினரும் வேறு வேறு கட்சியை சார்ந்தவர்கள். அவர்கள் கிருஷ்ணசாமி தரப்பு, இவர்கள் சீமான் தரப்பு, புரியுதா? இவர்கள் ரெண்டு பேருக்கும் வந்து பிடிக்காது. ஆனால் சமுதாய பிரச்சனை அப்படின்னு வரும்போது அவர்கள் ரெண்டு பேருமே ஒன்றா சேர்ந்துக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து கொண்டு நமக்கு எதிராக esakkirajathevar அவர்கள் தான் பேசுகிறாரு, அப்போ எசக்கிராஜா தேவரை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பேசுவோம் அப்படின்னு சொல்லி அவர்களை ஒற்றுமையாக்கி கொள்கிறார்கள். அவர்கள் தரப்பை வந்து ஒற்றுமையாக வச்சுக்கிறாங்க. வச்சுக்கிட்டு எதிர்த்தரப்பை வந்து எப்படி நம்ம காலி பண்ணணும் அப்படின்னா, எசக்கிராஜா தேவருக்கும் அவருக்கும் பிடிக்காதாமே, எசக்கிராஜா தேவருக்கும் இவருக்கும் பிடிக்காதாமே, அப்போ அவரை நம்ம வந்து இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள்ட்ட போய் பேசுகிறது. அவர்கள் தரப்பை வலுவாக ஒற்றுமையாக வைத்துக்கொண்டு எதிர்த்தரப்பை வந்து எப்படி வீழ்த்துறது, அவர்களை எப்படி பிரிக்கிறது, எப்படி உடைக்கிறது, அதை எப்படி உடச்சி நம்ம பேசுகிறது, புரியுது அவங்களுக்கு? இது போன்ற வேலைகளை வந்து தெளிவாக பார்த்துட்டு இருக்காங்க. இதை வந்து புரிஞ்சுக்கணும் நீங்கள். இதை வந்து தெளிவாக புரிஞ்சுக்கலாம். அவர்கள் எதிர்த்தரப்பை சார்ந்தவராக இருந்தாலும், அந்த காணொலி போட்டவன் எதிர்த்தரப்பை சார்ந்தவனாக இருந்தாலும் அவனை இவர் வந்து பாராட்டி பேசுகிறார். அவர் வந்து யார் தெரியுமா? அவர் வந்து மிக சிறந்த பண்பாளர், மிக சிறந்த அறிஞர். அவருக்கும் எங்களுக்கும் ஆயிரம் கருத்து மோதல் இருந்தாலும் அவர் எவ்வளவு படித்தவர். இங்கே எங்கள் நாங்கள்லாம் யாருமே எதுவும் படிக்கலையா? ஏதோ இவர் பெரிய படிப்பாளி மாதிரி. அதையெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இவர்கள் அவர்களை புகழ்ந்து பேசுகிறார். எதிர்த்தரப்பாக இருந்தாலும் புகழ்ந்து பேசுகிறாங்க. இதையெல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களை சுற்றி என்ன நடக்கு, எதிராளி எவ்வளவு தெளிவாக இருக்கிறான், தெளிவாக காய் நகர்த்துறான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. உங்களை பிரிக்கவும் செய்யணும். அவன் எதிராளியாக இருந்தாலும் அவன் சமுதாயத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் விட்டு கொடுக்காம அவன் பேசுகிறான். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கே இசக்கிராஜா தேவரை இவர்கள் எல்லாம் எதிர்க்கிறதற்கு காரணம் என்ன? அவர் ஒருத்தர் தான் இவர்களுக்கு எதிராக இவர்கள் செய்யக்கூடிய தவறை வந்து சுட்டி காட்டி கொண்டிருக்கிறார். உங்கள் பண்ணுற தப்பெல்லாம் வந்து தப்புன்னு சொல்கிறார். எதிராளி வந்து யாரை பார்த்து கொலை நடுங்குகிறானோ அவனே உன் இனத்தின் தலைவன். இது வந்து புரிபவர்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நம்ம சமுதாயத்தில் எத்தனையோ தலைவர்கள் இருக்கலாம். அவர்கள் அவர்கள் அரசியல் நோக்கம் வேறு, ஓகேவா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அரசியல் நோக்கத்தில் போயிட்டுருப்பாங்க. யாரும் யாரு கூடயும் சண்டை போடணும் வைக்கணும் அப்படிங்கிறத நினைக்கல, அரசியல் நோக்கத்தில் போயிட்டுருக்காங்க. ஆனால் அவர்களை வந்து இவர்கள் அவர்களோட அரசியல் நோக்கத்திற்காக பயன்படுத்துகிறார்கள். இவர்களோட அரசியல் நோக்கம் என்ன? இவர்களோட அரசியல் நோக்கம் ஒன்றே ஒன்று தான், தேவர் சமுதாயத்தை வீழ்த்த வேண்டும்.
தேவர் சமுதாயத்தை வீழ்த்த வேண்டும். அது ஒன்று தான் இவர்களுடைய அரசியல் நோக்கம். அதை அவர்களுடைய தலைவர்களே வந்து மேடையில் பேசியிருக்காங்க. வேறு மேடையில் ஏறினாலே எதை பற்றி பேசுவாங்க? தேவர் சமுதாயத்தை பற்றி மட்டும்தான் பேசுவாங்க. இவர்கள் வந்து பேசுகிறார்கள், ஆனால் நாங்கள் தேவர் சமுதாயம் தேவேந்திர சமுதாயம் ஒற்றுமையாக இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் நீங்கள் பாளையப்பட்டி எதுக்கு வாங்கிட்டு போனீங்கன்னு எங்களுக்கு தெரியும், அதை நாங்கள் பேச மாட்டோம். ஆனால் அதை நாங்கள் பேசுவோம், அடுத்த காணொலியில் பேசுவோம். இப்போ நாங்கள் பேச மாட்டோம், ஏன்னா நாங்கள் ஒற்றுமையை விரும்புகிறோம். ஆனால் அந்த விஷயத்தை நாங்கள் வந்து பேசுவோம், அடுத்த காணொலியில் பேசுவோம். அப்போது இதை வந்து இது ஒரு குழப்பமாக உங்களுக்கு இருக்கும்ல, இதை வந்து நீங்கள் தெளிவாக இருந்தால் தான் புரிஞ்சிக்க முடியும். நீங்கள் தெளிவாக இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன நினச்சிருப்பீங்க, சரி அவர் சமாதானமாக இருக்கணும்னு தானே பேசுகிறார் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் அதுக்கு அடுத்த வரியில் அடுத்த ஒரு இக்கணா வைப்பாப்புல, அந்த இக்கணா உங்களுக்கு புரியாமல் போயிடும். அதுதான் வந்து கண்கட்டி வித்தை. பேச்சு மாயாஜாலத்தின் மூலமாக உங்களை கண்ணை கட்டி உங்களை ஏமாற்றிடலாம். அப்படிப்பட்ட வேலைகளை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களாக ஒற்றுமையை பற்றி பேசுகிறார்கள். சிந்திச்சு பாருங்க. இசக்கிராஜா இவர்கள் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை தவறாக பேசுவாங்க. அவன் பேசுனது லைவாக வீடியோ போட்டதே இவர்கள் தான். வீடியோ போட்டது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோவை ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டா, அதுக்கப்புறம் எல்லா யூடியூப் தளங்களையும் மாற்றி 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 போட்டது இவங்க தான். இதெல்லாம் யாருக்குமே தெரியாதா? எல்லாரும் மறந்துடுவாங்களா? ஆ, மல்லர் மறவர் எல்லாருமே ஒன்று தான். மல்ல மல்ல மறவர் மறவர்னு சங்க இலக்கிய பாடல்களில் இருக்குது, தெளிவாக இருக்குது. ஆனால் இவர்கள் அதையும் போட்டுக்கிறாங்க, தேவேந்திரன் போட்டுக்கிறாங்க, தேவர்னு போட்டுக்கிறாங்க, மறவர்னு போட்டுக்கிறாங்க, எல்லா பேரையும் போட்டுக்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து தேவமார் மாதிரி வரணும் அப்படின்னா வரலாம், யாரும் வந்து எதிர்ப்பு தெரிவிக்க போகிறது கிடையாது. ஆனால் நாங்கள் தான் தேவமார்னு சொன்னால் எதிர்ப்பு தெரிவிக்கத்தானே செய்வாங்க. எல்லா தலைவர்களும் பேசாட்டாலும் esakkirajathevar அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார். அது உங்களுக்கு வந்து காழ்ப்புணர்ச்சியாக இருக்கிறது. ஓகேவா? செந்திலாக இருந்தாலும் சரி, கல்யாண சுந்தரமாக இருந்தாலும் சரி, தினேஷாக இருந்தாலும் சரி, கிருஷ்ணசாமியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அந்த இடத்தில் எதிர்த்து நிற்கிறது ஒரே ஆள் தான், KN esakkirajathevar அவர்கள். நன்றி. மீண்டும் ஒரு காணொளி நான் உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய்ஹிந்த்.